குடும்பம் சொல்றவன் குடும்பம் தூய சக்தி தீய சக்தி சொல்றவன் குடும்பம். அவன் கணக்கை ஏமாற்றுகின்றவன். அவன் திரைப்பட திரைப்பட கணத்தை சம்பளம் வாங்குற சம்பளத்தை அவன் முறையா சொல்லக்கூடிய தகுதி உள்ளவனா ஆரம்ப கல்வி. ஆனா கலைஞர் அவர்கள் கலைஞர் அவர்கள் அந்த அதுக்கு பிறகு உயர்நிலை பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி கல்வி, உயர்நிலை கல்வி, தொழிற்கல்வி வரை இலவசமாக ஆக்கியதனால நம்ம நாட்டை சார்ந்த இளைஞர்கள் அயல் நாடுகளே வெளிநாடுகளே பொருளை ஈட்டுகின்றார். வடக்கே வாழ்க சொன்னா அண்ணா சொன்னார், வடக்கே வாழ்கிறது தென் தெற்கே தேய்கிறது சொன்னார். இப்ப தெற்கே உள்ள தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்றைய அயல் நாடுகளுக்கு சென்று வேலை பொருள் ஈட்டுகின்றார். ஆனா வடக்கே உள்ள வாழ்கின்ற வடக்கே உள்ள இளைஞர்கள்லாம் இங்கே வந்து நம்ம ஊர்ல வந்து டீ ஆத்துறான், டேபிள் துடைக்கிறான், கட்டிடம் கட்டுறான். இது சாதனை இல்லையா? இந்த சாதனை வந்து தீய சக்தியா? இப்ப ஒரு கோடியே பதினாறு ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களுக்கு மாதா மாதம் இங்கே பண பயன் வருகிறது. பணம் வருகிறதுனா மாதம் மாதம் வருகிறது. அதை விட சினிமாவில் சொல்றாங்கப்பா, இது ஒரு என்ன, இது கூட அன்புமணிக்கு வைத்து ஒரு பிச்சை காசு. யார் குஷ்பு சொன்ன அந்த பிச்சை காசுக்கு ஒரு குஷ்பு சொன்ன அதுவும் சொன்னாங்க. அந்த காசுக்காக எவ்வளவு ஆட்டம் போட்டீங்க? ஆட்டம் போட்டவங்களாம் இப்போ வந்து தீய சக்தி நம்மள ஆட்டம் போட்டு கொள்ளையடிச்சு சீர அவன் தீய சக்தி யார்? நம்ம இப்ப இங்கே நம்முடைய துணை முதலமைச்சர் இன்னும் சொல்ல போனா பிறகு நம்மளே பாதி பேர் சாமி கும்பிட்டு சாமியை கும்பிட்டு சாமி இல்லை சாமி கும்பிட்டு போவோம். ஆனா உதய அவர்கள் கருண் சட்டை, அவருடைய பிறந்த நாளே கரு சட்டை போடுகின்றார். ஒரு பெரியாருடைய பேரனாக, கலைஞருடைய வாரிசாக, பேரனாக அவர் அங்கே சாமி அங்கே திராவிட கொள்கையை அவர் முழுமையாக கைப்பற்ற நடக்கின்றது. அந்த கொள்கை வீரனாக இப்ப துணை முதல்வராக இந்த சொன்ன ஊரெல்லாம் உள்ள இளைஞர்கள், ஊரெல்லாம் மாணவர்கள், அவர்களெல்லாம் உடற்பயிற்சி பெற வேண்டும். விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று அவர் விளையாட்டு இளைஞரை நல்வழிப்படுத்துகின்ற தலைவராக உதயநிதி அவர்கள் வழங்குகின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் கிராமந்தோறும் இளைஞர்கள் மிகவும் தமிழ்நாட்டுடைய விளையாட்டு, தமிழ்நாட்டு விளையாட்டை வந்து த உலகம் பூரா உலக நாடுகளை சென்று பரிசு பெறுகின்ற அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்றைய தினம் அவர்கள் வளம் பெற்றிருக்கிறார்கள். இந்த பத்தாண்டு காலம் கடந்த பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில இது போல இளைய சமுதாயம் வரக்கூடிய வாய்ப்பு இருந்ததா? ஆக கொரோனா காலத்துல எல்லாம் கஞ்சா குடிக்கிற பழக்கத்தை உருவாக்கி கொடுத்த எடப்பாடி, அந்த எடப்பாடி பேசுனா நம்ம காலத்துல நம்ம அவன் செஞ்ச தவறு, அவன் பிடிக்காத தவறு, அவன் காலத்தை விதைத்த விதைகள் இப்போது ஆலமரமாக வரும்போது நாம் வெற்றி எடுக்கின்றோம், நடவடிக்கை எடுக்கின்றோம். அதனால்தான் டிவியில செய்தி வருது. அந்த எப்ப பார்த்தாலும் தினந்தோறும் பிடிக்கின்றோம், பிடிக்க காரணம் சிறையில் அடைக்கின்றோம். ஆக அத்தகைய நடவடிக்கை எடுக்கிற காரணத்தால் தான் கஞ்சா இப்போ வந்து அப்போ அந்த ஆட்சியின் காலத்தில் அதிமுக காலத்தில் என்னென்ன மந்திரி மீது என்னென்ன வழக்கு இருக்கு, எடப்பாடி அமைச்சர் மீது மந்திரிகள் மீது எந்த வாதை போதை போதை என்ன என்ன கேஸு? ஆமா, குட்கா. அது என்ன போதையா? நல்லா ஏதோ யாரோ ஏதோ கேஸு. யாரு அந்த காலத்துல விதைத்த விதை. அதிமுக காலத்தை மந்திரி மீதே குக்கா அந்த பான் பீடாவா குக்காவே சொல்றாங்க. அது கேஸு அப்ப வருதுன்னா அது யார் எந்த ஆட்சியில அதை பிடிக்கின்ற ஆட்சி அதை வளர்த்து விட்டார்கள். இந்த விதையை அதை வளர்த்து விட்டார்கள். இப்ப அதை நாம் அடக்குகின்றோம். ஆக இது தீய சக்தி நடிக்க அதுன்னு சொல்ல போனா அந்த நடிகை வந்து அவன் பார்த்தா அந்த குடியை அந்த ம மயிரை வெட்டான். அதே போல இளைஞருடைய நல்வாழ்க்கையை சீரழிக்கின்ற அவன் விஜய் இந்த தினம் வந்து நம்மை அழிக்க போகிறான். அவன் இளைஞர் மத்தியிலே அவன் நல் விதையை விதைக்கவில்லை. ரவுடிசம் பண்ற மாதிரி அவர் சினிமாவில் ஆக்ட் பண்ற மாதிரியும் அவன் க போதை கட்ட ஆடுற மாதிரியும் அவன் மயிரை வெட்டி எப்படி மயிரை எப்படி வெட்டானா அதே போல வெட்டுற மாதிரியும் ஒரு கலாச்சார சீரழிவை சொல்லுகின்றவன் நம்முடைய ஆட்சியை பற்றி சொல்லுகின்றான்.